வணக்கம். டாக்காவுல அந்த கில்காட் பகுதியில என்னதான் ஆச்சு? துர்கை கோயில் இடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
தீவிரவாதிகள் வந்து அந்த கோயிலை அகற்றணும்னு கேட்டிருக்காங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க இருக்கிற இடைக்கால அரசாங்கம் மேலதான். அவங்க கோயிலுக்கு பாதுகாப்பு தராம இது வந்து சட்டத்துக்கு புறம்பான இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இடிக்க அனுமதிச்சிட்டதா இந்த வீடியோ சொல்லுது. அதுவும் சிலைகளை சரியா அப்புறப்படுத்துறதுக்கு முன்னாடியே சேதப்படுத்திட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு.
அப்படியா? இதுக்கு இந்தியா எப்படி எதிர்வினை ஆற்றுச்சு?
இந்தியாவோட வெளியுறவு அமைச்சகம் வந்து இதுக்கு அதிகாரப்பூர்வமாவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து தீவிரவாதிகளோட அழுத்தத்துக்கு கொஞ்சம் பணிஞ்ச மாதிரி தெரியுதுன்னும், இல்லனா இதை வேற மாதிரி சமாளிச்சிருக்கலாம்னு இந்தியா நினைக்கிறதா இந்த வீடியோ காட்டுது.
அப்போ இது வெறும் கோயில் இடிப்புன்னு மட்டும் பார்க்க முடியாது இல்லையா?
இது வந்து பங்களாதேஷ்ல இருக்கிற இன்னும் சிறுபான்மையினரோட நிலைமை பத்தின ஒரு பெரிய கவலையை காட்டுது.
அவங்க நிலைமை பத்தி என்ன சொல்றாங்க?
அவங்களோட மக்கள் தொகை ரொம்ப குறைஞ்சிட்டதாவும், அதாவது ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கும் கீழே போயிட்டதாவும், குறிப்பா முகமது யூனிஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க குறிவைக்கப்படுறதாவும் சில கருத்துக்கள் இருக்குன்னு இந்த வீடியோ பதிவு பண்ணுது. இந்த உள்நாட்டு சூழலை, அதாவது சிறுபான்மையினர் பிரச்சனைய ஒரு பெரிய புவிசார் அரசியல் கண்ணோட்டத்தோடு இணைக்கிறாங்க. இந்தியா பங்களாதேஷ் உறவு பத்திய கூடவே பாகிஸ்தான், சீனா இவங்களோட தாக்கமும், முக்கியமா அந்த கங்கை நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் பத்தி பேசுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போட்ட ஒப்பந்தம் தானே, ஷேக் ஹசீனா இருந்தப்போ?
அதேதான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முடிய போகுது. இப்போதைக்கு அந்த ஒப்பந்தம் பங்களாதேஷுக்கு ரொம்ப சாதகமா இருக்குன்னு வீடியோ விளக்குது.
சரி
குறிப்பா வறட்சி காலத்துல கூட ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி அவங்களுக்கு கிடைக்குது.
சரி
அத வந்து இந்தியா இப்ப மாத்தி அமைக்க யோசிக்கலான்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. பங்களாதேஷ் வந்து இப்போ பாகிஸ்தான், சீனா கூட ரொம்ப நெருக்கமாகி வர்றதா இந்த வீடியோ காட்டுது. சமீபத்துல நடந்த ஒரு முத்தரப்பு உச்சி மாநாடு, அதாவது பங்களாதேஷ், பாகிஸ்தான், சீனா சேர்ந்த மாநாடு, அதையே இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றாங்க.
அப்போ இது இந்தியாவுக்கு ஒரு சவால் மாதிரி பார்க்கப்படுதா?
தனக்கு போட்டியா இருக்கிற நாடுகளோட பங்களாதேஷ் சேருதுன்னு இந்தியா பாக்குறதா இந்த வீடியோவோட பார்வை.
அப்போ இந்தியா தன்னோட வெளியுறவு கொள்கையை மாத்திக்க முயற்சி பண்ணுதா?
அப்படிதான் தெரியுது. இந்தியா தன்னோட பழைய தாராளமய கொள்கையே கொஞ்சம் மாத்திக்கிற மாதிரி இருக்கு. முன்னாடி பாகிஸ்தானோட சிந்து நதி ஒப்பந்தம், பங்களாதேஷோட இந்த கங்கை ஒப்பந்தம் எல்லாம் கொஞ்சம் தாராளமா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்தியா கூட நீங்க ஒத்துழைக்கலைன்னா அதுக்கு ஒரு விலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதா தெரியுது.
இது ஒரு பெரிய மாற்றம் மாதிரி தெரியுதே.
வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கரோட ஒரு மேற்கோளே இந்த வீடியோல குறிப்பிடுறாங்க. இந்தியாவுடன் வேலை செய்வதற்கு ஒரு விலை உண்டு.
அப்போ நேரடியாவே சொல்றாங்க.
இந்த மேற்கோள் மூலமா இந்தியாவோட இந்த புதிய நிலைப்பாட்டை வீடியோ நியாயப்படுத்துற மாதிரி தோணுது.
அப்போ அந்த கங்கை ஒப்பந்தம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்த அதே தாராளமான ஷரத்துகளோட அது புதுப்பிக்கப்படாம போக வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இப்போ பிராந்தியத்துல அரசியல் சூழல் மாறிடுச்சு, பங்களாதேஷ்ல சிறுபான்மையினர் பிரச்சனை இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு பதிலடியா இது இருக்கலான்னு இந்த வீடியோ ஒரு கோணத்தை காட்டுது.
அப்போ அண்டை நாடுகளுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கற மாதிரி.
இந்தியாவோட நல்லுறவா இருந்தா என்ன நன்மை, இல்லனா என்ன விளைவுன்னு அவங்க புரிஞ்சுக்கணும்னு இந்தியா விரும்புறதா இந்த வீடியோவோட கண்ணோட்டம்.
டாக்காவில் நடந்த இந்த ஒரு கோயில் இடிப்பு சம்பவங்கிறது வெறும் உள்ளூர் பிரச்சனை இல்ல. அது பங்களாதேஷ்ல இருக்கிற சிறுபான்மையினரோட நிலைமை, அப்புறம் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், சீனா இவங்களுக்கு இடையிலான பிராந்திய அரசியல் நகர்வுகள் வரைக்கும் எப்படி தொடர்புபடுதுன்னு நல்லாவே புரியுது.
இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் உறுதியான ஒரு அசர்ட்டிவ் ஆன வெளியுறவு கொள்கையை கையாள ஆரம்பிக்கிற மாதிரி, அதாவது இந்தியாவோட இந்த புதிய உறுதியான அணுகுமுறை எந்த அளவுக்கு வேலை செய்யும், இது உங்களுக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? நாடுகள் இப்படி தங்களோட கூட்டணிகளை மறுபரிசீலனை செய்யும் போது, அண்டை நாடுகள் உறவுகளை சரி செய்ய முயற்சிக்கும் போது, இந்த மாதிரியான ராஜதந்திர அழுத்தங்கள், வளங்கள் சம்பந்தப்பட்ட அழுத்தங்கள், நம்ம இப்ப பார்த்த இந்த இந்தியா பங்களாதேஷ் உறவு மாதிரி இது வர்ற காலங்கள்ல தெற்காசியாவோட அரசியலை எப்படி மாற்றி அமைக்க போகுது, இதுதான் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.